அன்பானவர்களே, அன்பு வணக்கம். இறந்தவரோடு வாழ்ந்த அந்த இனிய நாட்களை மறக்க முடியலையா? மறக்கத்தான் முடியுமா? முடியவே முடியாது. ஒரு திருமணமாகி 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் கணவனோடு வாழ்ந்த ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனை இழந்து, கணவன் இறந்து ஒரு 20 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. அந்த பெண்மணி வாழ்ந்து வருகிறார். அந்த பெண்மணியிடம் போய் அவருடைய பேரனோ பேத்தியோ, பாட்டி நீங்க தாத்தாவை பார்த்த முதல் நாள் அந்த காட்சி உங்களுக்கு நினைவுக்கு இருக்கிறதா கேட்கிறாங்க. அந்த பாட்டி என்ன சொல்லுது? அப்படியே என் நினைவுல இருக்குது, அதை மறக்க முடியுமா? முதல் முதல் அவர் என்ன பெண் பார்க்க வந்தாரே, அவர் என்ன கலர் சட்டை அணிந்திருந்தார், அந்த சுருள் முடி தலையோடு இருந்தார், முகம் நல்லா பிரகாசமாக இருந்தது, அவரை பார்த்ததுமே எனக்கு பிடிச்சி போச்சு, நான் அவரை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு எங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டேன். சொல்றாங்களா இல்லையா? உங்க திருமண நிகழ்வு கவனம் இருக்குதா பாட்டின்னு கேட்டா, ஏன் கவனம் இல்லாத, அப்படியே இருக்கிறது. அந்த திருமண மண்டபம் இப்ப தெரியுது, அவர் மாப்பிள்ளை வீட்டுல அழைச்சி வந்தது தெரியுது, ரெண்டு பெரிய பெட்ரோமாக்ஸ் விளக்க புடிச்சுக்கின்னு அவரை நடத்தி கூப்பிட்டு வராங்க. அந்த காலத்துல வாகனம் கிடையாது, நடந்துதான் வரணும். அவரு அந்த திருமண உடைகள்ல வேட்டி சட்டையில ரொம்ப நல்லா இருந்தாரு. அவர் எனக்கு தாலி கட்டிய அந்த நிகழ்வு, அந்த தருணம் இப்போ என் கண் முன்னாடி ஓடுது. அது திருமணம் ஆன அந்த முதல் நாள் என்னால மறக்கவே முடியாது, மறக்க முடியாது. அது ஒரு சந்தோஷமான, ஆனந்தமான, இன்பமான, மகிழ்ச்சியான நிகழ்வு. அப்புறம் அவர் முதல் முதல்ல எங்களை வெளிநாட்டுக்கு அழைச்சி போனாரு. அந்த வெளிநாட்டுல போன அந்த ஆகாய விமான பயணம், அந்த வெளிநாட்டுல நாங்க சுத்தி பார்த்த இடங்க, இதெல்லாம் இப்போ நினைவுக்கு இருக்குது. முதல் முதலில் என்னுடைய குழந்தை பிறந்த போது அந்த குழந்தையை அவர் தூக்கி கொடுத்த அந்த தருணம் இப்போ நினைவுக்கு இருக்குது.
அந்த பிள்ளையை நான் முதல் முதல் அது தவழ்ந்து வந்தது, நடந்தது, பேசியது, பள்ளிக்கு அனுப்பியது, இதெல்லாம் நினைவுக்கு இருக்குது. என்னுடைய மகனுக்கு நாங்க திருமணம் செய்து வச்ச நிகழ்வு இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில நடந்த 50 ஆண்டு கால நிகழ்வுகள் அனைத்து, அந்த தருணங்கள், அந்த இனிய நாட்கள் எல்லாமே இப்ப நீ கேட்ட பிற்பாடு என் கண் முன்னே அப்படியே திரை ஓடுவது போல, சினிமா பார்ப்பது போல அப்படியே ஒவ்வொரு காட்சியாக வருகிறது. இதெல்லாம் மறக்க முடியுமா? சொல்றாங்கல்ல, சில வயதானவர்கள் தன்னுடைய மனைவியை இழந்த ஆண்கள் தனிமையில் இருக்கும்போது இதையெல்லாம் அவர்கள் நினைத்து பார்த்து தன்னுடைய மனக்கண் முன் திரைப்படமாக அந்த ஓடுகின்ற அந்த நிகழ்வுகளை, என் மனைவி எவ்வளவு அழகா இருந்தா தெரியுமா, என்னோட எப்படி அவ வாழ்ந்தா தெரியுமா, அவ எனக்கு முதல் முதல் செய்து போட்ட சாப்பாடு தெரியுமா, அவள் முதல் பெற்றுக் கொடுத்த குழந்தை தெரியுமா, எங்களுடைய 40-50 ஆண்டு வாழ்க்கை இருக்கிறதே, இவையெல்லாம் என்னுடைய நினைவுக்கு வருகிறது. அதை தான் நான் அசை போட்டு பார்த்து என்னுடைய வாழ்நாளை நான் கழித்துக் கொண்டிருக்கிறேன் சொல்ற ஆண்களும் இருக்காங்கல்ல. அப்ப பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோர்கள் இறந்திருந்தா, என்னுடைய அப்பா முதல் முதல்ல என்னை பள்ளிக்கு அழைத்து போய் விட்டது, அந்த பள்ளி, அந்த ஆசிரியர் என்னை கல்லூரிக்கு அழைத்து போய் விட்டது, என்னை பெண் பார்க்க அழைத்து சென்றது, என்னுடைய திருமண நிகழ்வு, என்னுடைய பெற்றோர் என்னுடைய திருமணத்தை நடத்தி வைத்த நிகழ்வு, இப்படி பெற்றோரை இழந்த பிள்ளைகள் அவர்களோடு வாழ்ந்த அந்த நாட்களை அப்படியே பார்க்கறாங்கல்ல. குழந்தைகளை இழந்து போன பெற்றோர்கள், அந்த குழந்தை முதல்ல பிறந்த போது அதனுடைய முகம், அதனுடைய சிரிப்பு, அது நடந்து வந்த போது, தவழ்ந்த போது, பேசிய போது, அது பள்ளிக்கு அனுப்பிய போது, ஐயோ அந்த நாட்களை எல்லாம் என்னால் மறக்க முடியல. என் குழந்தை நான் இறந்துட்டான், ஆனா அந்த குழந்தையினுடைய நினைவுகள் அப்படியே இருக்கிறது சொல்றீங்கல்ல. உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உங்களோடு வாழ்ந்து இறந்து போனவர் இருந்த அந்த நாட்கள், அது கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், அல்லது பெற்றோர்களா இருக்கட்டும், யாரோ ஒருவர் இறந்து போயிருக்கலாம் இல்லையா? உங்க அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், உன் மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், உன் குழந்தையா இருக்கலாம், யாரோ ஒருவர் இல்லையா? அவர் இருந்த போது அவரோடு வாழ்ந்த நாட்கள் எல்லாம் அப்படியே மனக்கண் முன்னு சினிமா படம் ஓடுறது போல ஓடுது இல்ல. ஒவ்வொரு நிகழ்வையும் ஒரு வீடியோவாக ஆக்கி, அப்போ இந்த 40-50 ஆண்டு காலங்கள், 10 ஆண்டுகள் ஒரு மனைவி கணவனோடு வாழ்ந்திருந்தாலும் சரி, கணவன் மனைவியோடு வாழ்ந்திருந்தாலும் சரி, அந்த நாட்களை எல்லாம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வீடியோவாக மாற்றி இருந்தால் அப்ப எவ்வளவு வீடியோக்கள் உங்ககிட்ட இருக்கும். எல்லா வீடியோக்களையும் என்று ஒரு பென்டிரைவுக்குள்ள அடக்கம் பண்ணிடலாம் இல்லையா? இம்மா துண்டு பென்டிரைவ்ல. அது போல உங்களுடைய வாழ்நாளில் நடந்த அந்த இனிய நாட்களை எல்லாம் வீடியோக்களாக மாற்றி மனம் என்ற அந்த பென்டிரைவுக்குள்ள நீங்க பதிவு செய்து வச்சிருக்கிறீங்க. அதை நினைச்ச போது அடுத்த நொடி கணவனை இறந்து போன மனைவிக்கு அந்த கணவனுடைய வாழ்ந்த அந்த நினைவுகள் எல்லாம் வருது இல்லையா? மனைவி இழந்து போன கணவனுக்கு அது வருது இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் யாரை இழந்திருக்கிறீர்களோ, யார் உங்களோடு இருந்தவர் இறந்து போய்விட்டாரோ, அவரோடு வாழ்ந்த நாட்கள் எல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளுன்னா எத்தனை வருடங்கள், அத்தனை வருடங்கள் எல்லாம் அவர் வீடியோக்களாக மாற்றி உங்களுடைய மனத்திற்குள்ளே அது அப்படியே புதைந்து கிடக்கிறது. நீங்க எதை நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அடுத்த நிமிடம் மனம் உங்களுக்கு அதை எடுத்து வந்து சினிமாவில் ஓட விடுவதை போல ஓட விடுகிறது இல்லையா? இப்ப இறந்தவரை இழந்து தவித்து வருகின்ற கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ இல்ல பெற்றோர்களோ இந்த நிகழ்வுகளை எல்லாம், இந்த நாட்களை எல்லாம், இந்த சம்பவங்களை எல்லாம், இந்த தருணங்களை எல்லாம் உங்க மனசுல அப்படியே ஆழமாக இருக்குது. உண்மைதானே? அதை நினைச்சு பாக்குறீங்கல்ல? யாரோ குழந்தைய பார்த்தா இறந்து போன உங்க குழந்தை ஞாபகம் வருது இல்ல? யாரோ ஒரு குழந்தை பள்ளிக்கு போனா உங்க புள்ள பள்ளிக்கு போன ஞாபகம் வருது இல்ல? யாரோ திருமணமாகி போனா உங்க திருமண நாள் ஞாபகம் வருது இல்ல? ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த இறந்தவரோடு வாழ்ந்த அந்த நாட்கள் எல்லாம் பதிவாகி இருக்கிறது. அதெல்லாம் மறக்க முடியல. மறக்கத்தான் முடியுமா? முடியவே முடியாது. அந்த எப்ப அது முடிவுக்கு வரும்னா, உங்கள் உடம்பிலிருந்து உயிர் போனால்தான் அது எல்லாம் உங்களால் மறுபடியும் பார்க்க முடியாது. அது வரைக்கும் உங்கள் உடம்புல இருக்கின்ற அந்த உயிர் மூச்சு இருக்கின்ற வரைக்கும் இறந்தவரோடு வாழ்ந்த அந்த நாட்களை நீங்கள் மறக்க முடியாது. ஒரு சிலர் என்ன செய்றீங்க, அந்த நாட்களை எல்லாம் தனியாருக்கு சொல்லும்போது உட்கார்ந்து உங்களுடைய மனக்கண் முன் சினிமா படம் பார்ப்பது போல பார்த்து சந்தோஷம் அடைகிறீர்கள் இல்லையா?
ஆனா ஒரு சில அது படம் பார்ப்பது போல பார்த்து கவலைப்படுறீங்க, துக்கப்படுறீங்க. இப்படியெல்லாம் நாங்க வாழ்ந்தோமே, இப்படியெல்லாம் நாங்க இருந்தோமே, இப்படியெல்லாம் அவர் என்ன அன்பு பாராட்டினாரு, இப்படியெல்லாம் எங்களை பார்த்தாங்களே, இதை நினைச்சு கவலைப்படுபவர்களும் இருக்கிறீர்கள், சந்தோஷப்படுறவங்களும் இருக்கிறீங்க. ஆனா ரெண்டு பேருமே இறந்தவரோடு வாழ்ந்த நாட்களை மறக்கவே முடியாது, மறக்கவும் முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சந்தோஷம்.